நாசமாக போகிறானுங்களா. சிஎஸ் போனால் தான் ஹேக்கர் தொலைல வரேன்னு சொல்லிட்டு சிஎஸ் நான் புஷ் பண்ணுறது இல்லை. ஆனால் பிஆர்லேயுமான ஹேக்கர் வருவீங்கன்னு சொல்லி தான் இருந்தது. இங்கே பாருங்களேன், சும்மா சட்டு சட்டு சட்டுன்னு ஏடுன்னு அடிக்கிறான். நானே எதிர்பார்க்கல, ஆஃப் பண்ணிட்டு கதி கலங்கு போயிட்டாப்புல. ஆனால் இவன் ஹேக் போட்டு ப்ளே பண்ணுறது கூட பெருசு இல்லைங்க. ஆனால் இந்த ஹேக் பண்ணிட்டு இந்த மூஞ்ச காட்டுவான் பார்த்தீங்களா, ஒரு பிளேயர் மாதிரி. எனக்கு அது கொஞ்சம் வெறுப்பாக வருது. இவனை வச்சு இந்த மூஞ்சி வச்சு குத்து குத்துன்னு குத்துற போல இருக்குது. இறங்குவாப்புல, மாஸ்டர் ட்ரக்கில் இறங்குவாப்புல, ரெண்டு கிலோ அடிப்பாப்புல, மறுபடியும் போவாப்புல. நானும் என் ஃப்ரெண்டு டியோ தான் வந்திருந்தோம். இவன் கேம் பிளே நானும் அசந்து பார்த்துட்டு இருந்தேன். யாரா இவனை அடிப்பான் நானும் பார்த்துட்டே இருந்தேன். தக்காளி அடிக்கிறான், அடி கட்டை பறக்குது, அப்புறம் எல்லாமே தெறிக்க விட்றான் தலைவர். இங்கே பாருங்களேன், நாசமாக போகிறான், எப்படி எப்படி அடிக்கிறான் பாருங்க. எல்லாத்தையுமே மைனஸ் பண்ணி விட்றான் போல. சரி ரைட்ரா, யாருமே வாழ விட மாட்டானுங்க இந்த மாதிரி ஹேக்கரு. சரி இவனாச்சும் அடிப்பான்னு நான் நினச்சேன். ஆனால் அடி வாங்கிட்டாப்புல. மேக் வேறு வச்சிருந்தான். ஆனால் கொடூரமாக அழுத்தி விட்டுருக்கலாம். சரி அது ரெண்டாவது விஷயம் விடுங்க. சரி இந்த இதில் பாருங்க, இந்த இதில் இந்த இடத்துல செத்துருவான்னு நினச்சேன். நான் காலில் வரான் பார்த்தீங்களா. ஆனால் இவனுக்கு பாருங்களேன், தலையில் வச்சு விட்ருப்பான். கடைசியில் ஒரு ஷாட் கொடுத்துருந்தான் பார்த்தீங்களா. எங்கேயோ போயிட்டான் போ. கடைசியில் ஒரே ஒருத்தன் தான் இருப்பான். ஆனால் கண் நினச்ச மாதிரியே பூயாவும் அடிச்சிட்டாங்க.